அண்ணாமலை ராஜினாமா செய்து விட்டார் அப்படின்னு ஒரு வதந்தி. இது பற்றி நீங்க ஏதாவது கன்ஃபார்ம் பண்ண முடியுமா?
கடிதம் வந்திருப்பது உண்மை. சோம்நாத் டெம்பிளுக்கு ராகுல் காந்தி செல்கிறார். அப்பொழுது அங்கு தான் ஹிந்து இல்லை என்று ரிஜிஸ்டர் கைது போட்டிருக்கார்.
இந்துவே இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லுகிறார், இன்னொரு பக்கம் நான் பிராமணன் என்று சொல்லுகிறார். ஆனால் இப்ப அனுராக் தாக்கூர் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஜாதியே கிடையாது, நான் தியாகிகளின் ஜாதி அப்படின்னு சொல்றார். இப்ப எது உண்மை எது பொய் சார்?
ஒன்றே ஒன்று உண்மை சீனிவாசன், ராகுல் காந்தி ஹிந்து விரோதி. கோபாலகிருஷ்ண காந்தி என்னிடம் சொல்லி இருக்கிறார், நான் தான் ஒரிஜினல் காந்தி, ராகுல் காந்தி ஃபேக் காந்தின்னு சொல்லியிருக்காரு எங்கிட்ட.
2027க்கு பிறகும் இவர் வந்து முதல்வராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
கண்டிப்பாக யோகியை ஏற்ற விட்டால் உத்தரப்பிரதேசத்தில் ஆள் கிடையாதுங்க சீனிவாசன்.
அமெரிக்க கடற்படையில் உள்ள USS Abraham Lincoln விமானம் தாங்கி போர்க்கப்பலை ஓமன் வளைகுடா பகுதியை நோக்கி செல்ல அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாய்டு ஆஸ்டின் நேற்று முன்தினம் உத்தரவு பிறப்பித்தார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, நம்முடன் விவாத அரங்கத்தில் மும்பையிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம்.
ராஜகோபாலன், இப்போ தமிழ்நாடு பிஜேபி சர்க்கிள்ல ஒரு முக்கியமான விஷயம் பெரிய வதந்தியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மாநில தலைவர் அண்ணாமலை ராஜினாமா செய்து விட்டார் அப்படின்னு ஒரு வதந்தி சும்மா அப்படியே சூறைக்காற்று மாதிரி பரவி கொண்டிருக்கிறது. இது பற்றி நீங்க ஏதாவது கன்ஃபார்ம் பண்ண முடியுமா?
டெல்லியில் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் நான் விசாரித்த பொழுது கடிதம் வந்திருப்பது உண்மை. ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பது எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் JP Nadda அவர்கள் இன்று மாலை தான் சிம்லாவிலிருந்து திரும்பி வருவதாக நான் கேள்விப்படுகிறேன். மாலை தான் ஒரு ஃபுல் பிக்சர் கிடைக்கும் சீனிவாசன்.
ஸோ இப்போ JP Nadda Himachal பிரதேஷ்ல இருக்கார்.
ஆமா ஆமா சார்.
அப்படின்னா இப்போ வரைக்கும் நமக்கு தெரியக்கூடிய தகவல் என்னன்னா, அண்ணாமலை கடிதம் கொடுத்திருப்பது உண்மை, ஆனால் அந்த கடிதத்தின் மீது எந்த முடிவும் எடுக்கப்படலை.
Correct correct correct. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 4ஆம் தேதி 12 மணி அளவில் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் விஷயம் அதான் சீனிவாசன்.
ஓகே சார், இனி நம்ம தேசிய செய்திகளை பார்க்கலாம் சார்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவேன்கிறார் ராகுல். ஆனால் அவருடைய ஜாதி என்னன்னு கேட்டால் சீறுகிறார். அத்தனை பேருடைய ஜாதியும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல அவர் ஆர்வம் காட்டுகிறார். ஆனால் அவருடைய ஜாதியை மட்டும் சொல்ல மாட்டேன் என்கிறார். இது என்ன சார் இது?
இதில் ஒரு விசித்திரமானது, ஒரு நூதனமானது என்ன என்று கேட்டால், ராகுல் காந்திக்கு கோபம் பொத்து கொண்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுத்த பிறகு முதல் முறையாக பட்ஜெட் போடும்போது அந்த பட்ஜெட்டில் பேசும்பொழுது ராகுல் காந்தி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினார், என்னென்னலாம் பேசினார். ஜாதி வாரிக்கு அவருக்கு வாய் இவ்வளவு பெருசுங்க, இவ்வளவு பெருசுங்க சீனிவாசன். அவர் உளராதெல்லாம் கிடையவே கிடையாது. காரணம் என்ன என்று கேட்டால், அவர் வருதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் மாதிரி வர்றாரு. இப்படி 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 உட்காந்துக்கிறது பார்த்தா இப்படி உட்காந்துக்கிறார். இவ்வளவு கோபத்துக்கிடையே அனுராக் தாக்கூர் வேண்டுமென்றே கேள்வி கேட்டார்
ओबीसी की बात, ओबीसी की बात, जनगणना की बात बहुत की जाती है। माननीय सभापति जी, जिसकी जात का पता नहीं वो गणना की बात करता है।
என்றெல்லாம் கேட்ட உடனே அவர் அகிலேஷ் யாதவ் கேட்டார். ஆனால் இதே ராகுல் காந்தி மூன்று முறை
அகிலேஷ் யாதவ் என்ன கேட்டார்? அகிலேஷ் யாதவ்
அகிலேஷ் யாதவ் ஜாதி கணக்கு யாரை பார்த்து கேட்கிற அப்படின்னு கேட்டார். மிரட்டினார் அனுராக் தாக்கூரை. அவங்க சொன்ன நான் பேர் சொல்லவே இல்லையே, உங்களுக்கு கோபம் கொத்துன்னு வருது அப்படின்னு அனுராக் தாக்கூர் கேட்டிருக்காரு. காரணம் என்ன என்று கேட்டால் ஸ்ரீனிவாசன், ராகுல் காந்தி யாரும் கொஸ்டின் பண்ணக்கூடாது. He's unquestionable leader. National advisory council மாதிரி அது யூனியன் கேபினெட்டை விட பெருசு. அது அம்மா ப்ரொசீட் பண்ண மாதிரி. இவர்கிட்ட பாருங்க, பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டிக்கு சேர்மனா போனா நான் வரமாட்டேன் பொறுப்புன்னு ஓடிடுறாரு. அது கேசி வேணுகோபால் கொடுத்துட்டாரு. இப்ப பாருங்க, அந்த அகிலேஷ் யாதவ் சொன்ன லோக்சபாவில் அமளி இருந்தது. நான் அன்று அந்த லோக்சபா ப்ரொசீடிங்ஸ்ல பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ராகுல் காந்தியுடைய முகம் மாறியதே கேட்க வேண்டுமே. அந்த முகம் மாறியதனுடைய காரணம் என்ன என்று கேட்டால், நான் ஒரு ராஜகோபாலன் அப்பாயின்மெண்ட் கேட்டபோது எங்க அப்பாவுடைய பெயரையும் என்னுடைய ஜாதியையும் கேட்டார் ராகுல் காந்தியினுடைய அலுவலகத்தில் இருந்து 2 மாதங்களுக்கு முன்பாக. தாங்கள் ஒரு பிராமணனா ஓபிசியாக இருந்தால் நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று வேறு பதில் சொன்னார்கள் எனக்கு. அதையும் தவிர நேற்று வயநாடு சென்றிருந்த பொழுது டெல்லியிலிருந்து ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி மூலமாக 25-30 பத்திரிகைக்காரர்களை அழைத்து கொண்டு போயிருக்காங்க. 10 போட்டோகிராஃபர் போயிருக்காங்க, ராய்டர்ஸ், பிபிசி உள்பட. காங்கிரஸ் ஆர்கனைஸ் பண்ணது, அவங்களா போல பத்திரிகைக்காரங்க. ஆக அங்கு போன பொழுது அந்த லிஸ்ட் நான் வைத்திருக்கிறேன், ராகுல் காந்தியுடன் சென்றவர்களுடைய லிஸ்ட். அதில் ஒரு ஓபிசி கிடையாது, எல்லாமே ஃபார்வர்ட் கம்யூனிட்டி. அதுல ஒரு தலித் கிடையாது. தான் செய்யறது ஒண்ணு, பேசுறது ஒண்ணு, செய்வது ஒன்று. அதையும் தவிர அனுராக் தாக்கூர் தங்களுடைய ஜாதி என்ன என்று கேட்டவுடன் அவருக்கு பொத்து கொண்டு வந்ததை, அதைத்தான் சம்மித் பாத்ரா அதே தினத்தன்று ஒரு பத்திரிகை சம்மேளனம் வைத்து வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஓட விட்டார் ராகுல் காந்தியை பத்தி. என்னன்னு என்று கேட்டால், பூரி ஜெகநாத் டெம்பிளும் சோம்நாத் டெம்பிள் நவம்பர் 30, 2017 வருடத்தில் சோம்நாத் டெம்பிளுக்கு ராகுல் காந்தி செல்கிறார். அப்பொழுது அங்கு தேர்தல் நடக்க இருக்கிறது குஜராத்தில். ஆனால் அவர் தான் ஹிந்து இல்லை என்று ரிஜிஸ்டர் கைது போட்டிருக்கார். ஜாதி கணக்கு கேட்கிறாரே, நீ ஹிந்து இல்லையா அப்படின்னு கேட்டா சமித் பாத்ரா அடிச்சார் ஓங்கி ஒரு சாட்டை அடி.
सोमनाथ मंदिर के जो रजिस्टर होते हैं, एक हिंदू वाला रजिस्टर होता है और एक नॉन हिंदू रजिस्टर होता है। राहुल गांधी जी ने अपना नाम नॉन हिंदू रजिस्टर में लिखवाया था। यह मीडिया की रिपोर्ट थी, मैं जाके वहां देख के नहीं आया था, मगर मीडिया की रिपोर्ट थी, हेडलाइन में फ्लैश हुआ, तमाम गुजराती चैनलों ने दिखाया कि नॉन हिंदू रजिस्टर में राहुल गांधी जी ने अपना नाम लिखा है।
நான் ஹிந்துன்னு கையெழுத்து போடுறது, பேசுறது வந்து சுனாவி ஹிந்துன்னு பூனால மேல மேல போட்டு வந்திருக்கான். கோர்ட்டு மேல சுனாவி ஹிந்துன்னு ஹிந்தியில கிண்ட பண்றாங்க. சுனாவி பிராமின், டெம்பரரி பிராமின், ஆக்சிடென்டல் பிராமின் அப்படின்லாம் எழுதுறாங்க. இவர் செய்வது முதல்ல திருமுள்ளு திருத்தம்.
சார், இதுல இதுல வந்து ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. என்னன்னா, 2017ல இருந்து 2018க்குள்ள சில முரண்பாடுகளை ராகுல் காந்திட்ட நாம் பார்க்க முடிகிறது. 2017 நவம்பர் 30 அதை ஒட்டின டயத்துல சோம்நாத் டெம்பிள் அண்ட் பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போன ராகுல் காந்தி தான் ஹிந்து இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்ணக்கூடிய படிவத்துல கையெழுத்து போட்டு இருக்கிறார். இது ஒரு பக்கம். அதே நேரத்துல 2018 நவம்பர் 26ஆம் தேதி அந்த ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய புஷ்கர் அப்படிங்கிற கோயில்ல போய் உட்கார்ந்து இருந்த போது அவர் வந்து நான் தத்தாத்திரேய கோத்திரத்தை சார்ந்த கவுல் பிராமணன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சொன்னதோடு மட்டும் இல்லாம அந்த டயத்துல பிரச்சாரம் முழுக்க தெருவுக்கு தெரு சட்டை மீது பூணூல் அணிந்து அவர் வந்து பிரச்சாரம் செய்திருக்கிறார். இப்போ இந்துவே இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லுகிறார், இன்னொரு பக்கம் நான் பிராமணன் என்று சொல்லுகிறார். ஆனால் இப்போ அனுராக் தாக்கூர் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஜாதியே கிடையாது, நான் தியாகிகளின் ஜாதி அப்படின்னு சொல்றார். சார், இந்த மூணையுமே ராகுல் காந்தி தான் சார் சொல்லியிருக்கிறார். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும், மத்ததெல்லாம் பொய்யா இருக்க முடியும். இப்ப எது உண்மை எது பொய் சார்?
ஒன்றே ஒன்று உண்மை சீனிவாசன், ராகுல் காந்தி ஹிந்து விரோதி.
ஓ, ஓகே ஓகே.
அதனால் தான் பாஜக கொண்டு வரக்கூடிய ப்ரோ ஹிந்து ஸ்டாண்ட்ஸ், இந்து பற்றி பேசுவதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். வேண்டுமென்றே ஓபிசி, எஸ்சி, எஸ்டி என்று ஒரு பட்ஜெட்டில் அல்வா கிண்டும் பொழுது அதில் ஓபிசி எத்தனைன்னு கேட்கிறார். இவருடைய ராஜீவ்காந்தி பவுண்டேஷன் எத்தனை ஓபிசி இருக்காங்க அதை சொல்லுங்கடான்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறார்.
அத நிர்மலா சீதாராமன் கேட்டாங்க. அதே போல சிதம்பரம் அல்வா கிண்டினப்போ கூட இருந்தால எத்தனை ஓபிசி எத்தனை எஸ்சின்னு கேட்டாச்சு.
हलवा बंटवारा करने का शुरुआत 2013-14 में हुआ। मैं उस समय के फाइनेंस मिनिस्टर से ये पूछा नहीं गया, आप नीचे जा रहे हो बंटवारा करने के लिए, हलवा बंटवारे करने के लिए, आपके साथ कितने एससी है, कितने एसटी है, कितने ओबीसी है, वो पूछा नहीं है उस समय।
சார், இப்படி இந்த விதமா ராகுல் காந்தி பேசுறப்போ பதிலுக்கு இதே போல கேள்வி வரும்னு அவருக்கு தோணாதா? இப்ப உங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் பட்ஜெட் போட்டப்ப எத்தனை எஸ்சி எல்லாம் பக்கத்துல வச்சுட்டு போட்டீங்க, எத்தனை ஓபிசி எல்லாம் அந்த பட்ஜெட்டுக்கு பக்கத்துல இருந்தாங்க, சிதம்பரம் எத்தனை ஓபிசி ஆபீசர்ஸ் எத்தனை எஸ்சி ஆபீசர்ஸ் பயன்படுத்தினார் அப்படிங்கிற கேள்வி வரும்னே தோணாதா?
கண்டிப்பாக கேள்வி வரும். அதற்கு பதில் சொல்வது தைரியம், அசட்டு தைரியம், அசட்டு தைரியம், சிறு பிள்ளைத்தனம்.
அப்படி என்ன தைரியத்துல அப்படி பேசுறாரு? என்ன தைரியத்துல?
அதைத்தான் நரேந்திர மோடி பாலக் புத்தி என்று சொன்னார். பாலக் என்றால் சிறுவன் அர்த்தம், புத்தி என்றால் மூளை, சிறுவனுடைய சிறுமூளை என்று சொன்னார். ஆக மொத்தம் ராகுல்
அதாவது ஒரு குழந்தை மூளையுடன் பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி, ஒரு பாலகன் அப்படிங்கிற அர்த்தத்துல.
குழந்தை மூளை. ராகுல் காந்தி
बालक बुद्धि में ना बोलने का ठिकाना होता है और न ही बालक बुद्धि में व्यवहार का कोई ठिकाना होता है। और जब ये बालक बुद्धि पूरी तरह सवार हो जाती है तो सदन में भी किसी के गले पड़ जाते हैं। ये बालक बुद्धि अपनी सीमाएं खो देती है तो सदन के अंदर बैठ करके आंखें मारते हैं, आंखें मारते हैं।
பாருங்க, மாசத்திற்கு 8,500 ரூபாய் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு, வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு, ஏன் சினிமா வசனத்தில் கதா கட் கதா கட் கதா கட் கதா கட்னு சொல்லணும்? எதற்காக? அதற்குத்தான் யோகி ஆதித்யநாத்
இப்பதான் அதைத்தான் கேட்கணும். வந்து இப்ப நீங்க கடாக்கட்டுன்னு சொன்னது, இப்ப யோகி ஆதித்யநாத் லக்னோல யூபி சட்டப்பேரவையில பேசி இருக்கிறார்.
சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறது. லக்னோவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகத்துக்கு முன்பாக எனக்கு 8,500 ரூபாய் கொடு என்று ஜூலை 1ஆம் தேதி போராட்டம் நடத்தினார்களே சில சிறு பிற்பத்தி தங்களும் ஓபிசி எஸ்சி எஸ்டி காரங்களுக்கு, அவருக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு கேட்டாரு. அதைத்தான் சொன்ன போது 2026 ஜடாஜட் ஜடாஜட் ஆட்சி புரிவோம், மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவோம் என்று சபதம் ஏற்றுக்கொண்டார். நேற்று முன்தினம் நடந்தது அது உத்தரப்பிரதேச சட்டசபையில்.
और चुनाव में खटाखट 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 1 लाख का बॉन्ड। लेकिन मैं कह सकता हूं खटाखट नहीं, 27 में सपा चट के लिए तैयारी रही।
ஆக மொத்தம் ராகுல் காந்தி
அல்ல இல்ல இல்ல அதுல வந்து யோகி ஆதித்யநாத் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2027 தேர்தலில் மீண்டும் பிஜேபி ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா
அதுக்கு தான் அவர் ஜடாச்சட் ஜடாச்சட்னு சொன்னாரா?
ஆமா, ஜடாஜட், அது ஹிந்தியில ஜடாஜட்னா உடனே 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 உடனே.
சரி, அப்புறம் இதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் வருது. என்னன்னா, யோகிக்கும் மோடிக்கும் இடையில ஏதோ ஒரு முரண்பாடு முற்றி கொண்டிருப்பது போல ஒரு தோற்றம் மீடியாக்கள் மூலமா வந்து கொண்டு இருக்கிறது. ஆனா அந்த நேரத்துல இவர் யோகி என்ன சொல்லியிருக்கிறான்னா, நாங்கள் மீண்டும் யூபியில ஆட்சியை கைப்பற்றுவோம் 2027 தேர்தலில் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இவ்வளவு கான்பிடன்ஸோட யோகி சொல்றாருன்னா அந்த தேர்தலில் யோகி தான் முதல்வர் கேண்டிடேட்டா பிஜேபி சார்பில்?
ஆமா ஆமா ஆமா, 2027 வருடம் மட்டும் தான் தான் முதலமைச்சர். காரணம், 2 துணை முதலமைச்சர்கள் போர்க்கோடி உழைத்த பொழுது அவர்களை எல்லாம் நிசப்தம் பண்ணிட்டு சைலண்ட் பண்ணிட்டு அதே சட்டமன்றத்தில் யோகி ஆதித்யநாத் வேறொரும் சொல்லியிருக்கிறார், சிவபால் யாதவ்ஜி அப்படின்னுட்டு முலாயம் சிங் யாதவுடைய தம்பியை கூப்பிட்டு, அவர் தான் துணைத் தலைவர், ஏன் ஒரு பிராமணரை கொண்டு எதிர்கட்சி தலைவராக போற்றி, மாதா பிரசாத் பாண்டே என்பவர் 82 வயது கிழவர், அவரை கொண்டு ஏன் போட்டீர்கள்? சிவபால் யாதவ் கியா ஆப்கா கர் மே ஆக் லகி ஹுய் ஹே, உங்க வீட்டுல தீப்பற்றி நடிச்சாலாம் கேட்டிருக்காரு. அவ்வளவு மொத்தம் மீண்டும் அவருக்கு ஒரு ஆளுமை வந்து விட்டது. ஒன்று, அதுக்கு
ஓ, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சார். இவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்ப சொல்லிட்டு இருக்கிறப்போ ஓபிசி எஸ்சி எஸ்டி கணக்கு கேட்கிறப்போ இவங்க கூட்டணி கட்சி சமாஜ்வாதி பார்ட்டி சட்டப்பேரவை தலைவராக, தங்கள் கட்சியுடைய சட்டப்பேரவை தலைவராக மாதா பிரசாத் பாண்டேங்கிற பிராமணரை நியமிச்சிருக்காங்க.
பாண்டே அவரே எனக்கு நன்றாக தெரியும், நன்றாக தெரியும் எனக்கு. அதே மாதா பிரசாத் பாண்டே என்பவர் பானு பிரதாப் சிங்கிடம் மிக மிக நெருக்கமாக இருந்தார். சௌத்ரி சரண் சிங்குக்கு மிக நெருக்கமாக இருந்தவர். 1977 70 ஆக மொத்தம்
அவர் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய மாநில தலைவரா இல்லாட்டி சட்டப்பேரவை தலைவரா பாண்டே? இப்ப என்ன
எதிர்கட்சி தலைவர் உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்திற்கு எதிர்கட்சி தலைவர் அவரை கொண்டு அதைத்தான் யோகி ஆதித்யநாத் கேட்டார், நீ கட்டாக்கட் கட்டாக்கட் என்று சொல்லுகிறேயே, உன்னுடைய ஜாதியை கொண்டு பிராமணரை வைத்து ஏன் உயர்மட்ட ஜாதியை வைத்து சமாஜ்வாதி கட்சிக்கு எதிர்கட்சி தலைவராக போட்டிருக்கிறீர்கள் என்று
ஓ ஏன் ஓபிசியோ எஸ்சியோ கொண்டு வரலன்னு கேட்கிறாரு அவர்.
ஏன் கொண்டல்ல, ஏன் கொண்டு ராகுல் காந்தி கேட்டுட்டே இருக்காரு. அதையும் தவிர சீனிவாசன், மிக முக்கியமானது, ராகுல் காந்தியுடைய ஜாதியை கேட்ட அப்புறம் இதே ராகுல் காந்தியுடைய அலுவலகம் என்னை கேட்டார்கள், நீ ஒரு பிராமணர் என்று என்னை சொன்னார்கள். நான் பிராமணன் என்று சொல்றது அதை நான் பெருமைப்படுகிறேன்.
இப்ப சொன்னீங்க
அதையும் தவிர ஒரு
சார், ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம். இந்த இடத்துல நீங்க எதுக்கு காங்கிரஸ் ஆபீஸ்ல போய் அவரை பார்க்கணும்னு நினைச்சீங்க?
பேட்டி எடுப்பதற்காக, தேர்தலில் பேட்டி எடுப்பதற்காக அனைத்து பத்திரிகையாளர்களும் எழுத சொன்னாங்க.
இது எப்ப நீங்க விண்ணப்பிச்சீங்க?
மே மாசம் 2024 மே மாதம், 3 மாதங்களுக்கு முன்பாக.
மே மாதம்
நீங்க ரிக்வஸ்ட் பண்ணீங்க,
எல்லாரும் ரிக்வெஸ்ட் பண்ணி ஒரு ஃபாரம் கொடுத்தாங்க. அந்த ஃபாரத்தை கைது போட்டு
சரி சார், அவரு இன்டர்வியூ பண்றதுக்கு வரக்கூடிய ஜேர்னலிஸ்ட்ல ஏன் ஜாதி கேட்கணும்?
கேட்கணும். அதுதான் ஓபிசி அண்ணா கொடுக்க இல்லை. அது அதையும் தவிர சீனிவாசன், நீ ஓபிசி
அவரே தனக்கு ஜாதி இல்லைன்னு சொல்றப்போ ஜேர்னலிஸ்ட பார்த்து நீ என்ன ஜாதின்னு ஏன் சார் கேட்கிறாரு?
முரண்பாடு காரணம் என்ன என்று கேட்டால், எக்ஸிட் போல்ல வந்து பத்திரிகைக்காரர்கள் வேண்டுமென்றே உயர் ஜாதிக்காரர்கள் தான் பாஜக வரும், நான் அப்கி பார் சார்சோக்கி பார் வரும் என்று எக்ஸிட் போல்ல பண்ணது முழுக்க ஓபிசி இல்லை, முற்போக்கு ஜாதின்னு தான் செய்தார் என்று பழி சுமத்தியிருக்கிறார். அதையும் தவிர மிஸ்டர் அகிலேஷ் யாதவ் எந்த பத்திரிகை நிருபர் கூட்டமா இருந்தாலும் எல்லாருடைய பேர் கேட்டுவார். முன்னாடி எந்த பத்திரிகையும் கேட்க மாட்டார். அவர் மிஸ்ரா, தீக்ஷித், திரிவேதி அப்படின்னா வெளில போன்னு சொல்ல மாட்டார். ஓ பிராமண பண்டித்த அப்படின்னாரு.
इनसे ये पूछना चाहता हूं, आपने जाति कैसे पूछ ली ये बताइए बस। आप जाति कैसे पूछ सकते हैं? आप बताएं जाति कैसे पूछ सकते हैं आप?
तुम पिछड़े हो कि क्या? नाम क्या तुम्हारा? नहीं, नाम बताओ इनका क्या है, नाम बताओ। हाँ मिश्रा जी, अरे मिश्रा जी कुछ तो शर्म करो, अरे कुछ शर्म करो यार, पत्रकारिता करो यार, पत्रकारिता करो।
अरे पत्रकार साथी, नाम क्या है इनका? पूरा बताइए ना। पुष्पेंद्र सिंह। तो ये तो शूद्र नहीं है ना? अगर शूद्र हो गया।
என்னங்க சார் இந்த
ஆனா கடைசியில ஒரு பண்டிட்டத்தானே அவர் வந்து தலைவராக்கி இருக்காரு, எதிர்கட்சி தலைவர்.
அதைத்தானே யோகி ஆதித்யநாத் எக்ஸ்போஸ் பண்ணார் அசம்பிளியில. ஆக மொத்தம் வட இந்திய அரசியலில் இந்த ஜாதி பிரச்சனை வைத்துக் கொண்டு திடுதர்த்தம் செய்யக்கூடிய ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவும் அந்த இந்தி கூட்டணியிலே பிரமாதமான ஒரு பிளவு வந்து விட்டதாகத்தான் யோகி ஆதித்யநாத் பிம்பம் வகிக்கிறார்.
ஓகே, சோ இப்ப 2027 வரைக்கும் யோகி இருக்கிறது உறுதி. 2027 தேர்தலை மீண்டும் யோகியவே முதல்வர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவரே சொல்லியிருக்காரு, 2027 தக் மே ரஹூங்கா இதர் அப்படி 2027 மட்டும் யோகி ஆதித்யநாத் சொன்னது எதிர்ப்பு.
அதான் சார் சொல்றேன், 2027 மட்டும், 2027 வரைக்கும் அவர் தான் இருக்காரு, அது ஓகே. நான் கேட்கறது அந்த தேர்தலுக்கு பிறகும் 2027க்கு பிறகும் இவர் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
கண்டிப்பாக முதலாக எப்படி மோடிக்கு மூன்றாவது முறை கொடுத்தார்களோ அதே மாதிரி RSS பாஜகவும் சேர்ந்து கொண்டு யோகியை ஏற்ற விட்டால் உத்தரப்பிரதேசத்தில் ஆள் கிடையாதுங்க சீனிவாசன். உத்தரப்பிரதேசத்தில் அது மாதிரி லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை. உதாரணத்திற்கு நாம் சொல்ல வேண்டும் என்றால், நேற்று முன்தினம் எந்த அயோத்தியாவில் சமாஜ்வாதி பார்ட்டி ஜெயிக்குதோ அந்த அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மையருடைய
அதான் கேட்கணும்னு நினைச்சேன். ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்புறவு செய்யப்பட்டிருக்கிறார்.
12 வயது.
12 வயது. கடைசியில் அது தொடர்பா ஒரு சமாஜ்வாதி பார்ட்டியை சேர்ந்த ஒரு பிரமுகர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பேக்கரி கடையில வச்சு நடந்திருக்கு. அந்த பேக்கரி ஷாப்பை வந்து புல்டோசரை வச்சு தகர்த்திருக்காங்க.
இன்று தகர்த்து விட்டார்கள், விட்டது.
இந்த சூழ்நிலையில அகிலேஷ் யாதவ் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தீங்களான்னு கேட்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மாயாவதி யோகி செஞ்ச நடவடிக்கை, எடுத்த நடவடிக்கை சரி என்று சொல்லி, உங்க ஆட்சியில இது போல நடந்து அப்பெல்லாம் எப்பெல்லாம் நீங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க.
கேட்டா மாயாவதி
இப்போ எனக்கு என்ன கேள்வினா, மாயாவதியும் பிஜேபியும் நெருங்கி வருகிறதா? அந்த மாதிரி பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் பிஜேபியும்
மாயாவதி கண்டிப்பாக நெருங்கி வருகிறது. தங்களுடைய கேள்விக்கு ஒரே ஒரு ஆன்சர், 2027 மாபெரும் கூட்டணி அமைத்தால் மாயாவதியினுடைய ஓபிசி தலித் என்பது பாஜகவுடன் தான் இருப்பார்கள். ஒன்று. இரண்டாவது மிக மிக முக்கியமான செய்தியை நான் கோலாகல நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். 2026 பொது தேர்தலில், 24 பொது தேர்தலில் மாயாவதி தன்னுடைய கேண்டிடேட்டை போடாது இருந்தாங்கன்னா 17 இடத்தில் மீண்டும் பாஜக தோல்வி அடைந்திருக்கும். மாபெரும் அந்த அந்த அவங்க போட்டதுனாலதான் மாயாவதி வின் பண்ணக்கூடிய சான்ஸ் எல்லாம் பிஜேபி வின் பண்ணிருக்குதுங்க சீனிவாசன். சோ இதுதான் ஒரு மாபெரும்
அதாவது சமாஜ்வாதிக்கு போகக்கூடிய வாக்குகளை மாயாவதி பிரித்து இருக்கிறார்.
பிரித்து விட்டார்.
ஓகே ஓகே
உத்தரப்பிரதேச அரசியல் என்பது நான் 40 வருடமாக இருந்தால் எனக்கு தெரிந்தது 5% 10% தான், தெரியாதது 90%. அவ்வளவு பெரிய ராஜ்யம் அது. ஆக மொத்தம் ராகுல் காந்தி தன்னுடைய ஜாதியை கேட்டுவிட்டு தகடு திட்டம் செய்து அரசியல் செய்வது வட இந்தியாவில் யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை ராகுல் காந்தி. பீகார்ல அவர் பெரிய பிளாக்லாஷ் இருக்கு, பார்த்துட்டே இருங்க சீனிவாஸ்.
ஓகே சார், இப்போ அடுத்த சார் உங்களுடைய ஃபேவரட் ஏரியா சார், தில்லிமுல்லு சார்.
<laughs> மிக மிக முக்கியமான தில்லுமுள்ளு, நான் மறந்து போயிடுவேன் என்று நான் எழுதி கூட வைத்திருக்கிறேன். கோத்ரா சமயத்தில் 2002 2003 வகத்தில் KR Narayanan பிரதமராக, இது ஜனாதிபதியாக இருந்தார்.
2.
அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். அப்பொழுது அடல் பிகாரி வாஜ்பாய் 2003 2004 அந்த போன்ற வருடங்களில் எல்லாம் சென்ட்ரல் ஹாலில் வந்து உட்காந்துப்பாரு. ஆஸ் அ பிரைம் மினிஸ்டர் ஒரு 10-20 நிமிஷம் உட்காந்துப்பாரு. அங்க ஒரு 5 ஜேர்னலிஸ்ட் உட்கார்ந்து எல்லாரும் சூழ்ந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்பொழுது பண்டித் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களே என்று ஒருவர் கேட்டார். ஏய் பண்டித் கியூ போல்னே லக்கி ஆப் அப்படின்னு கேட்டார். இவர் கிண்டல் அடிச்சாரு. ஆக மொத்தம் ஒரே ஒரு கேள்வி நான் குறுக்கிட்டு கேட்டேன். கோத்ரா ரிப்போர்ட் வந்திருக்குது, KR நாராயணனுக்கும் தங்களுக்கும் இடையே, பிரதமருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையே 8-9 கடித போக்குவரத்து நடந்தது, எதை பற்றி அதை ஏன் ரகசியமாக வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்ன ஒரே ஒரு கருத்து, இது 2 அரசாங்க தலைவர்களுக்கும் அரசு தலைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு காரஸ்பாண்டன்ஸ், அது வெளிப்படையாக சொல்ல முடியாது, ரகசியங்கள் பல அரங்கி இருக்கின்றன என்று சிரித்து விட்டு போய்விட்டார். ஆனால் அவர் சொன்னது அந்த சிரிப்பில் இருந்தது எல்லாமே கோபாலகிருஷ்ண காந்தியை போய் கேளுங்கன்னு எங்கிட்ட சொன்னார்.
ஓ, ஓகே. எதனால?
இருங்க இருங்க, அதுக்கு அதான் விளக்க வேண்டும். அதுதான் திருமுல்ல. அங்க இருந்தக்கூடிய அந்த பத்திரிகைக்காரர்கள் பலவருக்கு அது புரியாமல் இருந்தது. நான் சொல்வது 2003-4 அப்பொழுது 3 அப்பொழுது அடல் பிஹாரி வாஜ்பாய் மிக தமாஷா, அவர் பெரிய பெரிய தமாஷ் பேர் வழி சீனிவாசன் சிரிச்சுட்டே தான் சொல்லிட்டு போயிடுவாரு.
2003 இருக்கும்.
ஆப்னே முஜே பூச்சா தா கோபாலகிருஷ்ண காந்தி சே ஜாக்கே பூச்சி லீஜியே அப்படின்னு சொன்னாரு. அப்பொழுது Gopalakrishna Gandhi joint secretary to KR Narayanan.
Okay okay okay.
அப்பொழுது சம்சேர் ஷெரீப் என்பவர் ஒரு IAS officer, அவர் ஒரு துணை செயலாக இருந்தார். இந்த இருவரும் சேர்ந்து கொண்டு கடிதத்தை எழுதி கொடுத்தால் அதில் KR Narayanan கையெழுத்து போடுவார் என்ற விளக்கம் தான் அடல் பிஹாரி வாஜ்பாய் சொன்ன சிரிப்பொலியில் இருந்தது.
ஓ, ஓகே. அதாவது கோபாலகிருஷ்ண காந்தி ரப்பர் ஸ்டாம்ப்.
ஆமா, KR Narayanan. இப்ப ஜனாதிபதி ரப்பர் ஸ்டாம்ப் சொல்வதை விட கோபாலகிருஷ்ண காந்தி தான் ரப்பர் ஸ்டாம்ப்.
ஓ, ஓகே ஓகே okay.
ஆனால் ஒன்று அது ரிவர்ஸ்ல வருது.
<laughs> Right right. ரொம்ப அருமையான தகவல். ஓகே ஓகே.
சோ அந்த மாதிரி கேட்ட உடனேமே நான் கோபாலகிருஷ்ண காந்தியிடம் கேட்டேன். அவர் ஒரு தமிழ்நாடு கேடர் IAS officer, Gujarati பேசுவார், ஹிந்தி பேசுவார், தமிழ் பேசுவார்.
ஆமா,
அவருக்கு 80 வயதானாலும் இன்றும் பல பத்திரிகைகளில் கடிதங்கள் எழுதி வருகிறார்,
கட்டுரையெல்லாம் எழுதி வருகிறார்.
கட்டுரை எழுதி வருகிறார், எல்லாமே இருக்கு. அவர் வந்து ஆமாம் பெரிய இன்டெலெக்சுவல்.
ஒரு பெரிய இன்டலெக்சுவல்.
அவர் தானே டெப்டி வைஸ் பிரசிடென்ட் பிரசிடென்ட்டுக்கு போடுறது பார்த்தாங்க.
ஆமா.
அதே கோபாலகிருஷ்ண காந்தி என்னிடம் சொல்லி இருக்கிறார், நான் தான் ஒரிஜினல் காந்தி, ராகுல் காந்தி ஃபேக் காந்தின்னு சொல்லியிருக்காரு எங்கிட்ட.
<laughs> Okay sir. Sir, அடுத்தது செய்தி துளி.
செய்தி துளிகள் மிக மிக ரகசியமானது, உருவானது. காரணம் என்ன என்று கேட்டால், செய்தி துளி ஒன்று, கூடிய விரைவில் நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சரும் அமித்ஷா உள்துறை அமைச்சரும் நார்த் பிளாக் சவுத் பிளாக் என்று சொல்லக்கூடிய ஜனாதிபதி இல்லத்திற்கு இரண்டு பக்கங்களிலிருந்து காலி செய்துவிட்டு வேறு இடத்திற்கு புலம்பெயர் செய்ய இருக்கிறார்கள். They are going to shift to new building. அதைத்தான் அந்த நார்த் பிளாக் சவுத் பிளாக்கை இப்பொழுது மியூசியம் ஆக்கிட போறாங்க. 106 யூனிவர்சிட்டி கொண்டு வந்துட்டு அதை மியூசியம் ஆக்க போறாங்க. அதுதான் செய்தி துளி சீனிவாசன். காரணம், நார்த் பிளாக் சவுத் பிளாக்கில் நரேந்திர மோடி செய்யக்கூடிய மாபெரும் மாற்றம் அதுதான். இங்கிலீஷ்காரங்கள் வைத்திருந்த ஒரு பதவிகள் வைத்திருந்த நிலைகளை எல்லாம் எடுத்து தகர்த்தெறிந்து ஆத்ம நிர்பர் பாரத் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தியாவிலால் கட்டப்பட்ட ஒரு புது இடத்திற்கு புலம் பெற இருக்கிறார்கள், புதுமனை புகழ இருக்கிறார்கள். 1ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 முதல். அதுதான் செய்தி துளி சீனிவாசன்.
சோ மிக்க நன்றி ராஜகோபாலன். டெல்லியிலிருந்து மும்பைக்கு வந்திருக்கீங்க. மும்பையிலிருந்து விடாமல் எங்களுக்காக நிறைய தகவல், நிறைய அலசல்களை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜ.
நன்றி.
நண்பர்களே, இந்திய அரசியலை ஊன்றி கவனிக்கும் அதே நேரத்தில் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இஸ்ரேலை தாக்குவதற்காக ஈரான் ராணுவமும் பாலஸ்தீன ஆதரவு பயங்கரவாதிகளும் ஆயத்தமாகி வருகின்றனர். ஒருங்கிணைந்த தாக்குதலை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளனர். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலைக்கு இஸ்ரேலை பழிவாங்குவோம் என ஈரான் விடுத்த எச்சரிக்கையை தொடர்ந்து அமெரிக்க போர்க்கப்பல்களும் விமானங்களும் மத்திய கிழக்கு பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. அதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தங்கள் நாட்டுக்கு விருந்தினராக வந்த இஸ்மாயிலை படுகொலை செய்ததற்காக இஸ்ரேல் கடும் தண்டனையை அனுபவிக்கும் என்று ஈரான் மத தலைவர் அயத்துல்லா கொமேனி எச்சரிக்கை விடுத்திருந்தார். பழிவாங்கும் நடவடிக்கை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான விதத்தில் மிக கடுமையாக மேற்கொள்ளப்படும். இஸ்மாயில் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்க அரசு ஆதரவு அளிப்பது குற்றச்செயல் என்று ஈரான் ராணுவம் நேற்று அறிக்கையும் வெளியிட்டது. இஸ்ரேல் அனைவரையும் சண்டைக்கு இழுக்கிறது. எனவே இஸ்ரேல் மீது ஒருங்கிணைந்த தாக்குதல் நடத்தப்படக்கூடும் என்று ஹிஸ்புல்லா தலைவர் ஹாசன் நஸ்ரல்லாவும் சூசகமாக தெரிவித்திருக்கிறார். காசாவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒருங்கிணைந்த தாக்குதலில் ஈடுபடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தில் தங்கியிருந்த ராணுவ அதிகாரிகள் மீது இஸ்ரேல் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி விமான தாக்குதல் நடத்தியது. அதற்கு பழிவாங்கும் வகையில் இஸ்ரேல் மீது ஈரான் கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி 300 ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இவை அனைத்தையும் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மற்றும் இஸ்ரேலிய படைகள் நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தின. அதே போன்ற பாதுகாப்பை இஸ்ரேலுக்கு தற்போது வழங்க அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் முடிவு செய்திருக்கிறார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம் போனில் பேசிய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அச்சுறுத்தலுக்கு எதிராக இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு அமெரிக்கா உதவும் என்று தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து அமெரிக்க கடற்படையில் உள்ள USS Abraham Lincoln விமானம் தாங்கி போர்க்கப்பலை ஓமன் வளைகுடா பகுதியை நோக்கி செல்ல அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாய்டு ஆஸ்டின் நேற்று முன்தினம் உத்தரவு பிறப்பித்தார். ஓமன் வளைகுடா பகுதியில் ஏற்கனவே USS Theodore Roosevelt என்கிற விமானம் தாங்கி கப்பல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னும் பல போர்க்கப்பல்கள் அந்த பகுதியில் ஈடுபட்டுள்ளன. மேலும் விமான படைப்பிரிவு, ஏவுகணைகள் வீசும் போர்க்கப்பல்கள் ஆகியவற்றையும் மத்திய கிழக்கு மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு செல்ல அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் உத்தரவிட்டிருக்கிறது. காசா மீதான தாக்குதல் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்க படைகள் தற்போது மிகப்பெரிய அளவில் அனுப்பப்பட்டு வருகின்றன.
இது குறித்து அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஒருங்கிணைப்பாளர் ஜான் கிர்பி கூறும்போது, ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் படுகொலைக்கு பழிவாங்குவோம் என ஈரான் மத தலைவர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். அவர்கள் இஸ்ரேல் மீது மற்றொரு தாக்குதல் நடத்த விரும்புகிறார்கள். இதனால் மத்திய கிழக்கின் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்ய வேண்டியிருக்கிறது என்றார். ஈரான் தாக்குதல் நடத்தினால் அதை எதிர்கொள்ள இஸ்ரேல் ராணுவம் தயார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுங்கு குழிகளை தயார் நிலையில் வைத்திருக்கும்படி மக்களுக்கு இஸ்ரேல் அரசு அறிவுறுத்தி இருக்கிறது. இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் விழிப்புடன் இருந்து பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு இந்திய தூதரகம் அறிவுறுத்தி இருக்கிறது. நான் என்னுடைய முந்தைய வீடியோக்களில் சொன்னது போலவே மத்திய கிழக்கில் போர் மேகம் சூழத் தொடங்கிவிட்டது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் இனி மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் பெரும் போர் தொடங்கலாம். தொடங்கி வைக்கப் போவது யார் என்பதுதான் இப்போது கேள்வி. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.